தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை.
புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை,
புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கல்வி நிதியை வழங்கிடு,
கல்வி நிதியை வழங்கிடு.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்,
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இருமொழி கொள்கையை உயர்த்தி பிடிப்போம்,
இருமொழி கொள்கையை உயர்த்தி பிடிப்போம்.
உலகமெங்கும் தமிழர் கூட்டம்,
உலகம் எங்கும் தமிழர் கூட்டம்.
இருமொழி கொள்கை தகுந்த ஏற்றம்,
இருமொழி கொள்கை தகுந்த ஏற்றம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும்,
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும்.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு,
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
கூடியிருக்கும் ஆயிரம் விளக்கு தொகுதியின் கழக உடன்பிறப்புகளுக்கும் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் கழக தோழர்களுக்கும் ஐயா சுப்பையா ஐயா அவர்களுக்கும் தோழர் உமா அவர்களுக்கும் இங்கு மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவர் கோட்டம் என்றாலே ஒரு போராட்ட களம்தான். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, வள்ளுவர் கோட்டத்தோட சீரமைப்பு பணியை திராவிட மாடல் முதல்வர் 80 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஒரு மாபெரும் தமிழர்களின் பண்பாடு, தமிழர்களின் வழிகாட்டியாக வள்ளுவர் தான் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கிய வள்ளுவர் கோட்டத்தை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வள்ளுவர் கோட்டத்தில் கணபதி சபதியின் அருமையான ஒரு கருங்கல் சிலை உள்ளது. அந்த சிலைக்கு எக்காலத்தும் யாரும் காவி பூசம் பூச முடியாது. வள்ளுவர் மறை என்பது மதங்களுக்கு அப்பாற்பட்டது, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டது, மனித நேயத்துக்கு உட்பட்டது. அந்த நெறியை வள்ளுவர் மயமாக்குதல் விட்டு போய் நம்மளோட ஆளுநர் அதை முழுமையாக வள்ளுவரை முழுங்கும் முயற்சியில் தொடர்ச்சியாக ஈடுபட்டதுக்கு சூழலில் தக்க பதிலடி கொடுக்க விதமாக நம் தமிழ்நாட்டு முதல்வர் வள்ளுவரை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா நம்ம திராவிட மாடல் முதல்வர் ஒன்றிய பாஜகவுக்கு செயல் மூலம்தான் பாடம் புகட்டுவார். இந்நாள் வரைக்கும் சமஸ்கிருதம் தான் தொடக்கம், வேதங்கள் தான் தொடக்கம், வேதங்கள் அடிப்படையில தான் இந்த துணைக்கண்டம் உருவாயிற்று என்ற பல்வேறு புரட்டுகளை நம்மேல் திணிச்சு இதிகாசங்கள் கொண்டு நம்மளை அடிமையாக்கின சமூகத்துக்கு நாம் தமிழர்கள் இரும்பு காலம் 1300 ஆண்டுகள் முன்னாடியே தமிழர்கள் இரும்பு காலத்தில் 5300 years, 5300 ஆண்டுகள் நாம் இந்த இரும்பு காலத்தை உருவாக்கி அதை அமெரிக்காவில் அமைத்து கார்பன் டேட்டிங் கொடுத்து அறிவியல் பூர்ணமாக அந்த தத்துவத்தை தமிழர்கள் இரும்பை வளைக்கும் வெப்பத்தை இருக்கிற அறிவியல் கொண்டவர்கள் என்று உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இன்று நம் தமிழ்நாட்டு முதல்வர் பாடம் நடத்தியுள்ளார்.
அதனாலதான் என்னமோ எங்க போனாலும் மோடி அவர்கள் சமஸ்கிருதம் பத்தி பேசாமல் உலகத்திற்கு தொன்மையான மொழி தமிழ் மொழி என்று தெரிந்த பிற்பாடு எங்க போனாலும் தமிழில் பேசுகிறார். இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க, காஷி தமிழ் சங்கம்னு. காசி தமிழ் சங்கம் இல்ல, காஷி தமிழ் சங்கம் சொல்லிட்டு தமிழர்களை ஏமாற்ற யாரு தமிழ் புலவர்கள் தெரியல, வருடா வருடம் அவங்க வந்து அதை கொண்டாட்டம் பண்றாங்க. முழுமையாக தமிழ் மொழியை சமஸ்கிருதத்திற்கு கீழாக வைக்க வேண்டும் என்ற ஒரு சதியை தீட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இந்த சூழல்ல ரெண்டு செய்திகள் தோழர். ஒண்ணு, நம்மளோட நாடாளுமன்ற தேர்தல் முதல் ஃபேஸ்ல வந்து தமிழ்நாட்டோட தேர்தலை வந்து முடிச்சுட்டு கடைசியான தேர்தலோட நேர காலங்கள் வந்து ஒரிசாக்கு அமைச்சாங்க. தேர்தல் ஆணையம் மோடி அவர்களோட தேர்தல் பயணம் கொண்டுதான் தேர்தலோட வரையறையே பண்றாங்க, எப்ப எந்தெந்த மாநிலத்துக்கு தேர்தல் பண்ணலாம். ஒரிசாக்கு சென்ற மோடி அவர்கள் ஒரிசால இருக்கிற மக்களை பார்த்து, இங்க நவீன் பட்நாயக் ஆட்சி என்பது தமிழர்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள், பூரி ஜெகநாத்தோட சாவி தமிழ்நாட்டில் உள்ளது, தமிழர்கள் திருடர்கள் என்று ஒரிசா மக்கள் கிட்ட வெறுப்புணர்ச்சியை மூலதனமாக்கி வாக்குகள் பெற்று ஒரிசா நாட்டில் வர நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்த நாள்தான் பிஜேபி அரசு 240 இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப அதே ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவர் தான் நம் உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கிற dharmendra pradhan. அப்போது அவங்க கிட்ட என்னன்னா, இனிமேல் உத்தரப்பிரதேச நமக்கு கை கொடுக்காது, ஒரிசால வந்து மொழியின் அடிப்படையில வெறுப்புணர்ச்சி, எப்படி மணிப்பூர்ல மைத்தி மக்களுக்கும் குக்கி மக்களுக்கும் வெறுப்புணர்ச்சி செய்து கிட்டத்தட்ட ரத்த களமாக மாறி மணிப்பூர் மண்ணை மாத்தினார்களோ, அதே மாதிரி ஒரியாவில் தமிழர்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளை காட்டி தமிழர்கள் திருடர்கள் என்று சொன்னவர்கள் தான் இப்ப வந்து அமர்ந்திருக்காங்க. அந்த உயர்கல்வி அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, மும்மொழி கொள்கை எல்லாரும் ஏத்துக்கணுமே, தேசிய கல்விக் கொள்கை எல்லா மாநிலம் ஏத்துக்குச்சு, ஏன் தமிழ்நாட்டு மட்டும் முரண் பிடிக்கிறீங்க என்று திமிர்த்தனமா பேசுறாரு. நீங்க கொள்கையை, தேசிய கல்வி கொள்கையை நீங்க ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நிதி கொடுப்போம்னு சொல்றாங்க. யாரு? ஜெகநாத் பூரி கோயிலோட சாவியை தமிழர்கள் திருடி கொண்டு சென்றார்கள் என்ற பொய் பிரச்சாரம் செய்த வாய்கள், நாம் நியாயமான உரிமைக்காக நம் பள்ளிக்காக கொடுக்கிற நிதிக்கை கொடுக்க விடாமல் சாவியை திருட்டுத்தனமாக ஒளித்து வைத்தவர்கள் யார்? யார்? அவங்க தான் ஒளிச்சு வச்சிருக்காங்க. அப்ப dharmendra pradhan சொல்லும் போது ஏன் தமிழ்நாடு மட்டும் கூர்மையாக எதிர்க்கிறன்னா, பாஜக RSS நேரடியான எதிரியாக, கொள்கை எதிரியா இருக்கிறது நம்ம மட்டும்தான்.
அதுதான் நம்மளோட தனித்துவம். இங்க திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படையில திராவிட மாடல் ஆட்சி இங்க பெரியாரின் வழியில் நடத்தி கொண்டிருக்கிறனாலதான் பெரியாரின் ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சட்டமன்றத்தில் உரையாற்றின தமிழ்நாட்டு முதல்வர் யாருக்கு பதில் சொல்றாருன்னா, உங்களுக்கு கொள்கை ரீதியாக நேர்கூறான எதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறனாலதான் உங்களோட சதி வேலையை நாங்கள் பெரியாரின் கண்ணாடியில் பார்த்து பார்த்து உங்க சதியை முறியடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில பார்க்க போனா தேசிய கல்விக் கொள்கை இங்க இருக்கிற நிறைய தங்களை அறிவுஜீவிகளாக தங்களை மேம்படுத்தி பல வகையான ஊடக பிரிவில் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கும் சில தலைவர்கள் தேசிய கல்விக் கொள்கை நாடு பல நாள் உங்க மாநிலம் மாணவர்களோட திறன் வளர்ந்துவிடும் என்ற தொடர்ச்சியாக இந்த விவாதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இப்படிதான் சொன்னாங்க. நம்ம எப்ப நம்ம மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடணுமோ அப்ப இதுதான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இந்தி கத்துக்கிட்டா, இந்தி வந்து பள்ளிக்கூடத்துல கத்து கொடுத்தா நம்ம பசங்க வந்து முன்னேறிடுவாங்க, அந்த முன்னேற்றத்தை தடுக்குது, நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து சொன்ன அதே நரேட்டிவ் தான், அதே விவாதம் தான் இப்பயும் சொல்றாங்க. நீங்க தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கொண்டால் நம்மளோட மாணவர்கள் முன்னேற்றத்தை, தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்கள் முன்னேற்றத்தை நீங்க தடுக்கிறீங்க என்ற விவாதத்தை சொல்றாங்க. சரி, வருவோம். உங்களோட பக்கத்துல இருக்கிற புதுச்சேரிக்கு வருவோம். புதுச்சேரியில தேசிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளாக தேசிய கல்விக் கொள்கை தான் இருக்கிறது. இப்ப புதுச்சேரியோட கல்வி நிலைய பார்ப்போம். புதுச்சேரி பல்கலைக்கழகம் எல்லாருக்கும் தெரியும் தோழர், ரொம்ப சிறப்பு மிக்க பல்கலைக்கழகம். பல்வேறு தரவுகள், அறிவியல் தன்மைகள், பல்வேறு ஆய்வுகளை கொடுத்த புதுச்சேரி பல்கலைக்கழகம், பல்வேறு சிறப்பு மிக்க வரலாற்று மிக்க பேராசிரியர்கள் வாழ்ந்த புதுச்சேரி பல்கலைக்கழகம் 2016ல வந்து இந்த ஒன்றிய அரசு இடும் பட்டியலில், என்ன பட்டியல்னா பல்கலைக்கழகம் தரவரிசை பட்டியலில் புதுச்சேரி பல்கலைக்கழகம் 2016 2018 வரைக்கும் 16 இடத்துல இருந்து, 16 இடத்துல இருந்து 100க்கு. இது ஒன்றிய அரசு இருட்ட அவங்களோட தரவரிசை பட்டியல். அவங்க தேசிய கல்விக் கொள்கை பாஜக ஆதரவு பெற்ற ஆட்சி வந்து வந்தனால புதுச்சேரி வந்து யூனியன் டெரிட்டரினால தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏத்துக்கிட்டாங்க. இப்ப அதே ஒன்றிய அரசு பல்கலைக்கழக பட்டியலில் பாத்தீங்கன்னா புதுச்சேரியோட ரேங்க் எங்கன்னா பல்கலைக்கழக ரேங்க் 14ல இருந்து 144 1ல இறங்கியிருக்கு. எவ்வளவு? 141ல இறங்கியிருக்கு. எப்ப 16ல இருந்த உங்க தேசிய கல்விக் கொள்கை முன்னேற்ற தரம் பல்கலைக்கழக கல்விக் கொள்கை சொல்லியிருந்தீங்கன்னா 14ல இருந்து 141 இடத்துல கீழே தள்ளியிருக்காங்க. 40% பள்ளி பேராசிரியர்களும் பள்ளி ஆசிரியர்களும் பல்கலைக்கழக ஆசிரியர்களும் நிரப்பல, 40% நிரப்பல. அவங்க வந்து மாணவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவங்களோட கொள்கையை திணிப்பினால எங்களோட கல்வி முறை சீரழியுது என்று மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க. ஏன் போராடிட்டு இருக்காங்கன்னா, தேசிய கல்வி கொள்கையில வந்து ஒரு ஆண்டுல நீங்க பட்டய படிப்பு நீங்க படிச்சீங்கன்னா, நீங்க ஒரு பிஏ இல்ல பிகாம் போனீங்கன்னா முதல் ஆண்டு நீங்க படிச்சாலே போதும், நீங்க வெளியேறலாம். வெளியேறி உங்களுக்கு டிகிரிக்கு கம்மியான ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. ரெண்டாவது ஆண்டு நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா ஆப்டிமல் டிகிரின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. மூணாவதுனா சப் ஆப்டிமல் டிகிரி. 4 வருடம் படிச்சாதான் கையில டிகிரி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அங்க இருக்க பெண்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க. ஏன்னா கொரோனா பெருந்தொற்றப்ப இந்த ஒரு வருஷம் 2 வருஷம் வெளியே போனவங்க யாரும் திருப்பியும் பள்ளி கல்லூரி வளாகத்துக்கோ பள்ளி வளாகத்துக்கோ வரல. டிகிரி, முழுமையான டிகிரி கையில இருக்கா, அதுவும் கிடைக்கல. 60% மாணவர்கள் பல்கலைக்கழக டிகிரி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்காங்க தோழர்களே. இன்னொன்னு சொல்றேன், இப்ப என்ன சொன்னாங்க, உங்களுக்கு உங்களோட தரவரிசை அடிப்படையிலே புதுச்சேரி பல்கலைக்கழகம் தேசிய கல்விக் கொள்கை ஏற்பட்ட நாள் வீழ்ச்சியை நான் உங்ககிட்ட சொல்லும் போது, அங்க முன்னாடி என்ன இருந்ததுன்னா, கல்லூரியில வந்து முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு 4 செமஸ்டர் தேர்வுக்கு தமிழ் மொழி கட்டாயம் இருந்தது. தோழர் நல்லா கவனிங்க, தமிழ் மொழி கட்டாயம் இருந்தது. தேசிய கல்விக் கொள்கை வந்ததுக்கு அப்புறம் தான் முதலாம் ஆண்டு மட்டும்தான் கட்டாயம், பிறகு இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு எல்லாம் தமிழ் மொழி கட்டாயம் தேவையில்லைன்னு சொன்ன தேசிய கல்விக் கொள்கை தான் இப்ப பேசுறாங்க. நாங்க தமிழ் மொழியை பாதுகாக்கிறோம் சொல்ற வாய்களை பத்தி கேட்கிறேன். நீங்க ஆட்சி செய்யற பாண்டிச்சேரி, புதுச்சேரி, உங்க ஆதரவு பெற்ற ஆட்சி நடக்கிற தேசிய கல்விக் கொள்கை பின்பற்ற நிலையை வந்து நான் தமிழ்நாட்டு மக்கள் சொல்றேன். நம்மளை பார்த்து கேட்கிறாங்க. அங்க இருக்கிற போராடும் மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் பக்கத்துல தமிழ்நாடு கல்வி வளத்துல சிறந்து விளங்குது, ஏன்னா உங்க கல்விக் கொள்கையை அவங்க ஏத்துக்கல, அது எதிர்ப்பாக இருக்காங்க. அவங்களோட வளர்ச்சியை பாருங்க. தமிழ்நாட்டுல 100 பல்கலைக்கழகத்துல 38 பல்கலைக்கழகம் டாப் 100ல இருக்கு. தமிழ்நாடோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது 12ஆம் வகுப்பு முடிச்ச பிற்பாடு எத்தனை விழுக்காடு கல்லூரியில சேர்றான் என்ற கணக்கு 49, 50 எட்டுறாங்க. நம்ம வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம்னு மாணவர்கள் மாணவிகள் போராட்டம் நடத்திட்டு இருக்க நிலை அங்க இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், நீங்க ஆயிரம் விளக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா சொல்றேன் தோழர்களே. நாங்க ஆட்சி பொறுப்பேற்று ஏற்ற பின் ஆயிரம் விளக்கு தொகுதியில வந்து இங்க கிரீன்ஸ் ரோட்ல வந்து அக்ஷய பாத்திரான ஒரு நிறுவனம் இருந்தது, இன்னும் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து உணவு கொடுக்கிறோம். யாருக்கு உணவு கொடுக்கிறோம்னா பள்ளி மாணவர்களுக்கு நாங்க உணவு கொடுக்கிறோம். அப்ப நம்ம எதிர்கட்சியா இருக்கும் போது அக்ஷய பாத்திரா என்ன வகையான சித்தாந்தத்தை உடையவர்கள், அவங்க உணவுல முட்டை கொடுக்க மாட்டாங்க, வெங்காயம் போட மாட்டாங்க, பூண்டு போட மாட்டாங்க சொல்லி அப்பயே எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாட்டு முதல்வர் குரல் எழுப்பி போராட்டம் பண்ணி அட நடைமுறைப்படாம தடுத்து நிறுத்தணும். இப்ப நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிற்பாடு முழுமையாக இப்ப தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் முதல்வர் தமிழ்நாடோட சொந்த செலவில் 20 லட்சம் குழந்தைகளுக்கு சத்தான ஊட்டச்சத்து நம்ம கொடுக்கிறோம். இது தேசிய கல்விக் கொள்கையில தமிழ்நாட்டோட கல்விக் கொள்கை. தமிழ்நாடு கல்வியில எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் இருக்குது எடுத்துக்காட்டா சொல்றேன். ஊட்டச்சத்து குறைபாடு நேர்த்து போச்சு மாணவர்கள், அதனால குட்டி குழந்தைங்க காலையில வகுப்பறையில ரொம்ப விழிப்புணர்வு இருக்காங்கன்னு 60% அதிகமா இருக்கு. அவங்க கணக்கு போடும் விதமும் மொழி பாடங்களும் ஆசிரியரோட உரையாடுதலும் அதிகமாயிடுச்சு. மாணவர்களோட ஆசிரியர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அவங்க பசங்க வந்து ஒரு ஒரு முறையும் ரொம்ப சோகமாவும் மந்தமான குழந்தைகள், காலையில பட்டினியோட வந்த குழந்தைகள் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாணவர்களோட ஆசிரியர் உரையாடல் ரொம்ப ரொம்ப மிகுதியா இருக்குன்னு எங்க தரவு சொல்லுது. திட்டக்குழு நாங்க ஆய்வு பண்ணிருக்கோம். ஒரு ஒரு பெற்றோர்களும் ஏழை எளிய பெற்றோர்களும் மாசத்துக்கு 900 ரூபாய் சேமிக்கிறாங்க காலை உணவு திட்டத்தினால. அவசர அவசரமா வேலைக்கு செல்லும் பெண்கள் காலையில வந்து குழந்தை சாப்பிடாம வருத்தத்திற்கு நிலையை கண்ணீரை துடைத்தவர் நம் தமிழ்நாட்டு முதல்வர். இது 20 லட்சம் குழந்தைகளுக்கு மகளிர் சுய உதவி கொண்டு நம்ம சத்தான உணவு கொடுக்குது நம்மளோட திராவிட மாடலோட உணவு, காலை உணவு திட்டம். ஆரிய மாடலோட காலை உணவு திட்டம் என்ன? வெங்காயம் போட மாட்டோம். அக்ஷய பாத்திரம் இருக்கு, எங்க இருக்கு? புதுச்சேரியில இருக்கு. அங்க பூண்டு உணவு கிடையாது. மருத்துவரா சொல்றேன், பூண்டு இருதயத்துக்கு நல்லது, எல்லாருக்கும் தெரியும். வெங்காயத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மாட்டு மூத்திரத்துல அறிவியல் இருக்குன்னு சொல்ற மண்டங்களுக்கு மாட்டு மூத்திரத்துல, அதாவது ஒரு IIT professor வச்சு பேசினாங்க. என்ன பேசினாங்க? அதாவது பீனால், நான் வந்து பீனால் இருக்குல்ல, நம்ம கழிப்பறையில துடைப்போன தொடர், அதுக்கு கூட தான் கிருமி ஒழிக்கும் சக்தி இருக்கு. அது கூட தான் இருக்கு, கிருமி ஒழிக்கும் சக்தி இருக்கு. டெட்டாலுக்கு கூட கிருமி ஒழிக்கும் சக்தி இருக்கு. அப்ப நீங்க வந்து எது வெந்தாலும் உட்கொள்ளலாம். அதாவது லேப்ல வைக்கிற, லேப்ல வந்து டெஸ்ட் பண்றது எல்லாமே சொல்லி அதெல்லாம் யார் எத்தனை நோயாளிகளுக்கு கொடுத்தாங்க? 10 100 நோயாளிகளுக்கு கொடுத்து 100 நோயாளி கொடுக்காம மாட்டு மூத்திரம் அவங்க நோய் திறனை எதிர்க்கிற இந்த ஆய்வுகளுக்கு அது கை இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு மருத்துவர் வேற, அவங்க கட்சியை சேர்ந்த மருத்துவர் வேற அங்கீகாரம் கொடுக்குறாங்க. நாமெல்லாம் ஆய்வு தன்மையோட செயல்படுறவங்க, தரவின் அடிப்படையில மருத்துவம் செயல்படுவாங்க. சரி, 1000 பேருக்கு நீங்க மாட்டு மூத்திரத்தை கொடுக்குங்க, 1000 பேருக்கு மாட்டு மூத்திரம் கொடுக்காதீங்க. 1000 பேர் மாட்டு மூத்திரம் சாப்பிட்டவங்களோட நிலை என்ன என்று ஆய்வு இருக்கு அவங்க கிட்ட இல்ல. அப்ப பொய்ய மூலதனமா கொடுக்குறீங்க. அப்ப மாட்டு மூத்திரம் அறிவியல் சொன்ன ஒரு சித்தாந்தத்துடையவர்கள், தேசிய கல்விக் கொள்கையை வந்து திணிப்பவர்கள், அக்ஷய பாத்திரா முட்டை போடலன்னு மாணவர்கள் அங்க போராட்டம் பண்ணிருக்காங்க.
புதுச்சேரியில போராட்டம் பண்ணிருக்காங்க. நம்ம என்ன பண்ணிருக்கோம்? விரட்டி அடிச்சிருக்கோம் அவங்கள. அப்ப என்ன இருக்கு, நான் என்ன சொல்றேன்னா, இவங்களோட சித்தாந்தம் என்னன்னா, மறைமுகமாக நாங்க நவீன தன்மையில வந்து பொருள்கள் கொடுத்து நம்ம மேல ரொம்ப ரொம்ப தரமற்ற கல்வி முறையை நம்ம மேல திணிக்கிறதா அவங்களோட முயற்சி. அதை நான் வந்து அவங்க பக்கத்துல, தமிழ்நாடு பக்கத்துல இருக்க புதுச்சேரி மாநிலத்தை வச்சு எடுத்துக்காட்டா சொல்றேன். அதை கூட விட்டுருங்க தோழர். பாஜக ஆளுகின்ற 3 தடவை 4 தடவை ஆளுகின்ற பல்வேறு மாநிலங்களும் இருக்கு. அங்க எல்லாத்துலயும் தேசிய கல்விக் கொள்கையை உள்வாங்கி இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல இந்தி பாடத்துல தேர்வு எழுதுனவங்க, தமிழ் எல்லாம் கிடையாது, அறிவியல் கிடையாது. மும்மொழி கொள்கைன்னா அவங்க உத்தரப்பிரதேசத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா மொழியும் கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க சமஸ்கிருதம், இந்தி எல்லாம் கொடுக்குறாங்க. அங்க இருக்கிற அரசு பள்ளியில, உத்தரப்பிரதேச அரசு பள்ளியில வந்து கூடாரமே கிடையாது. எல்லாரும் வந்து மரத்தடியில பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப கூட உங்களுக்கு பல்வேறு யூடியூப் சேனல்ல வந்து எப்படி ஒரு ஆசிரியர் வந்து பசங்களுக்கு வந்து வெட்ட வெளியில பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. அந்த பாடம் சொல்லி கொடுக்கும் போது 60% பேர் இந்தி மொழியில ஃபெயில் ஆகுறாங்க இங்க உத்தரப்பிரதேசத்துல. இப்ப தமிழ்நாட்டுல 60% பேர் தமிழ்ல ஃபெயில் ஆனா என்ன பண்ணுவோம்? கல்வித்துறையை பார்த்து என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க கேட்குமா இல்லையா? 60% பேர் இந்தியில ஃபெயில் ஆகுறாங்க. தேசிய கல்விக் கொள்கையோட முகர கட்டுது, ரைட்டா? அப்ப வந்து 60% ஃபெயில் ஆகுறாங்க. சரி, அங்க இருக்கிற மாணவர்கள் எத்தனை பேர் கல்லூரி வளாகம் சேர்றாங்க? நான் தரவு கொடுக்கிறேன். தமிழ்நாட்டுல வந்து தமிழ் புதல்வன் திட்டம், அப்புறம் புதுமை பெண் திட்டம், 7.5% இடஒதுக்கீடு யாருக்கு? எல்லாமே அரசாங்க பள்ளி மாணவர்கள் தமிழ்நாட்டுல. 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்க படிச்சிட்டீங்கன்னா, அரசு பள்ளியில படிச்சீங்கன்னா, அனைத்து கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி, சட்ட கல்லூரியில வந்து நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து அரசாங்க மாணவர்கள் 7.5% இடஒதுக்கீட்டுல உள்ள போறாங்க. கணிசமான முறையில பொறியாளராகவும் வழக்கறிஞராகவும் மருத்துவராகவும் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, மாசம் மாசம் 1000 ரூபாய், 3 வருஷத்துக்கு பாருங்க 36,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு முதல்வர் கொடுக்கிறார். கிட்டத்தட்ட 3 லட்சம் பெண்கள் பயன்பெற்றிருக்காங்க. தமிழ் புதல்வன் திட்டம் மாசம் மாசம் யாரு தமிழ் வழியில் தமிழை மீடியமா கொண்டு தமிழை பாடமா கொண்ட மாணவர்களுக்கு மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீ தமிழ் மீடியமா இருந்தா மட்டும் தான். அப்ப தமிழ் யார் வளர்க்குறதுங்க? 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டம், இன்னொரு 3 லட்சம். சோ 6 லட்சம் மாணவர்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். 7.5% இடஒதுக்கீடு கொடுக்கிறோம். இதனால என்ன ஆச்சுன்னா, கல்லூரி வளாகத்துக்கு சேர மாணவர்கள் வந்து பெற்றோர்கள் என்ன சொன்னாங்க, போய் சேருங்க, கல்லூரியில போய் சேருங்கன்னு சொல்லி பெற்றோர்களே பசங்களை வந்து கல்லூரி வளாகத்துக்கு தள்ளுறாங்க. பட்டியலின மக்கள் நம்ம தமிழ்நாட்டுல வந்து 40% தாண்டிடுச்சு. யாரு? அதிகமான மக்கள் பட்டியலின மக்கள் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரி போறாங்க. உத்தரப்பிரதேச 10% தாண்டல.
பெண்கள் நம்ம போறோம், இன்னொரு 40% தாண்டுறாங்க இந்த திட்டங்களால். அங்கே 10% தாண்டல. இந்தியாவோட சராசரி விழுக்காடு 26% தான் 12ஆம் வகுப்பு முடிச்சு கல்லூரி சேருது. அமெரிக்கால 41% தான் அமெரிக்கால. தமிழ்நாடுல 49%. தமிழ்நாடுல 49%. இந்த என்இபியோட இலக்கு 2030ல வந்து இந்த மாதிரி 50% நம்ம இலக்கு. இன்னும் 50% 12ஆம் வகுப்பு மாணவர்களை கல்லூரி வளாகத்தில் சேர்க்கிறது 50% இலக்கு. 2030 இலக்கு. நம்ம இன்னொரு ஒரு ஆண்டுல அந்த இலக்கை தாண்டி நம்ம இளம் தலைவர் நம்மளோட துணை முதல்வர் என்ன சொல்றாரு, 100% இலக்க தமிழ்நாடு எட்டுன்ற. எட்டுவோம். எப்படி எட்டுவோம்னா, இவனுக்கு இது மாதிரி தடை பண்ணிட்டே இருக்கும்போது திருப்பி உத கொடுத்துட்டே இருந்தா நம்ம எட்டுவோம். அவனுக்கு அதுதான் பிரச்சனை. அவங்க என்ன பிரச்சனைனா உணருதல் அப்படின்னு இருக்கு. ஏன் வந்து உணருதுன்னா, தமிழ்நாட்டுல அவங்களோட கட்டுக்கதைகளும் இதிகாச கதைகளும் ஒரு காலத்துல நம்ம கிட்ட சொல்லி சொல்லி நம்மள அடிமையாக்குனதை வந்து தந்தை பெரியார் அவங்களை எப்படி விரட்டி அடித்தாரோ, இப்போ அவங்களோட மோசமான கல்விக் கொள்கை வந்து நம்ம வந்து பெரியாரின் பிள்ளைகளாக பெரியாரின் பேரனாக உணர்ந்து மக்கள் கிட்ட தொடர் பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்க காரணத்தினால தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு இருக்காங்கனாலதான் இங்க தாமரை மலர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போகுது. ஏன் வந்து தாமரை கர்நாடகாத்துல வளருதுன்னா அங்க மும்மொழி கொள்கை. மோடி இந்தியில பேசினாருன்னா இந்தியில போய் பேசினாரு புரியும். இங்க மோடி இந்தியில பேசினா கூட பாமர ஏழை மக்கள் ஏமாத்துறாங்க தான் தோணும். கரெக்டா இல்லையா? அப்ப ஏமாத்துறான்னு தோணும். நீ மொழியா பல்வேறு ரூபத்துல வந்தாங்க, பல்வேறு ரூபத்துல வந்து பார்த்தாங்க. இவங்கள வந்து இது வழியா பண்ணலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, நீட்டை வந்து திணிச்சாங்க. இங்க ஒரு அடிமை ஆட்சி இருந்தது, எடப்பாடி ஆட்சி இருந்தது. முழுக்க முழுக்க கல்லூரி வளாகத்திலும் அரசாங்க நிர்வாகத்திலும் பண்ண பெரிய டேமேஜ் என்னன்னா, RSS சித்தாந்தவாதிகளை உள்ளே நுழைத்ததுதான் எடப்பாடி ஆட்சியோட மோசமான ஊழல் தோழர். 4 வருஷம் சட்டமன்ற உறுப்பினருக்கு அனுபவத்துல நான் சொல்றேன் நான். அப்ப உழும் போது என்ன ஆச்சுன்னா, நீட்டை விழிச்ச போது முதல் 3 வருஷத்துக்கு சிபிஎஸ்சி சிலபஸ் தான் நீட்டு தேர்வுன்னு வந்தாங்க. முதல் 3 வருஷம் சிபிஎஸ்சி போர்டு தான் நடத்துச்சு. அப்ப நம்மளோட கல்வியை வழங்குறாங்களே கல்வி வர்த்தகர்கள், கல்லூரியை வியாபாரம் பண்ற நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் சிபிஎஸ்சி போர்டு மாறிடுவோம்னு மாறினாங்க. இதை தெரியாம ஒரு ஓட்டவாய் உளறிட்டு இருக்கு. நீங்க நீட்டு தேர்வை முதல் நீங்க வந்து நிரந்தரமாக்கி நீட்டு தேர்வை திணிச்சனாலதான் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு பள்ளி வளாகங்கள் என்னாச்சு, சிபிஎஸ்சி போர்டுக்கு மாறினாங்க. இப்ப நீங்க சிபிஎஸ்சி போர்டும் தேவையில்லை, சென்ட்ரல் ஸ்டேட் போர்டும் தேவையில்லை, ஐசிஎஸ்சி போர்டும் தேவையில்லை. உங்க தேசிய கல்விக் கொள்கையில வந்து கல்லூரியில் போய் சேரணும்னா, எந்த கல்லூரியிலும் போய் சேரணும்னா நீங்க நுழைவுத் தேர்வு பண்ணாதான் உள்ள சேர முடியும்.
என்ன அநியாயம் அது? 3ஆம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாம், 5ஆம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாம், 9ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் 2 செமஸ்டர் பப்ளிக் எக்ஸாம். சோ 16 public exam. 3ஆம் வகுப்பு குழந்தை தாண்டோம். யாரு? என்னோட ஆட்டோ ஓட்டுநர் இருக்கிற குழந்தை, என்னோட இட்லி கடை வச்சிருக்கிற ஆயமாவோட குழந்தை, என்னோட இஸ்திரி பெட்டியில இஸ்திரி பண்ற அவங்களோட பசங்க, ஒரு பியூன் வேலை பார்க்கிற ஒரு தம்பிங்களோட குழந்தைங்க, இது மாதிரி கடைநிலையில இருக்கிற நம்ம ஊழியர்களா இருக்கிற குழந்தைகள் அரசாங்க பள்ளியில படிக்கும் போது தேசிய கல்விக் கொள்கையினால் 3ஆம் வகுப்புல எக்ஸாம் தாண்டணும், 5ஆம் வகுப்பு ஒரு பப்ளிக் எக்ஸாம் தாண்டணும், 8ஆம் வகுப்பு ஒரு பப்ளிக் எக்ஸாம் தாண்டணும், 9ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு 16 எக்ஸாம் தாண்டி கல்லூரி போய் சேர்றோம்னா அவங்க நுழைவுத் தேர்வு எழுதுனாதான் உள்ள போக முடியும். என்ன ஆகும், என்ன ஆகும்னு கேக்குறேன். தம்பி குழந்தை, நம்ம 10ஆம் வகுப்பு நம்ம தமிழ்நாட்டுல 10ஆம் வகுப்புல தம்பி தமிழ் பாடம் படிச்சிருப்பானுங்க, கணக்கு நல்லா பண்ணிருப்பாங்க, இங்கிலீஷ்ல 3 மார்க்ல ஃபெயில் ஆயிருப்பான். இங்கிலீஷ்ல 3 மார்க்ல ஃபெயில் ஆயிருப்பான். உனக்கு படிப்பு வராதுப்பான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவனை 10ஆம் வகுப்புலயே வேலைக்கு அனுப்பிச்சிருவாங்க. இது சூழல் நடந்ததா இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்றோம்? நீங்க வந்து கட்டாயம் நான் உங்களை வந்து தேர்ச்சி முறையை வச்சிருக்கோம் நம்ம தமிழ்நாட்டுல. தேசிய கல்விக் கொள்கை அது இல்ல, உனக்கு படிப்பு வராது, நீ போ, கூலி வேலைக்கு போ அப்படின்னு அனுப்புறாங்க. அதுக்காக தான் வொகேஷனல் வச்சிருக்காங்க தேசிய கல்விக் கொள்கையில. நீ கூலி வேலைக்கு போ, அந்த கிராமத்துல ஏத்த மாதிரி கூலி வேலை செய்யறதுக்கு நான் கடன் கொடுக்கணும்னு சொல்லி விஸ்வகர்மா திட்டத்தை வச்சிருக்காங்க. இது எடுத்து தொடர்பு படுத்துறாங்க. தேசிய கல்விக் கொள்கை மூலம் இடைநிற்றல் அதிகப்படுத்துவது, இடைநிற்றல் அதிகப்பட்டு, ஏன்னா அவங்களுக்கு கூலி வேலை செய்ய ஆள் இல்ல அப்படின்னு தானே சொல்றாங்க. பிளம்பிங் வேலை ஆள் இல்லைங்க, இபி வேலை கட்டுறதுக்கு ஆள் இல்லைங்க, டிரைனேஜ் வேலை பண்றதுக்கு ஆள் இல்லைங்க, விவசாயிக்கு ஆள் இல்ல. டேய், உங்களுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக அதுக்காக எங்க கல்வி முறையை சிதைச்சிட்டு உனக்கு கூலி வேலை தயார்படுத்துறதுக்கான ஒரு கல்விக் கொள்கையை நிறுவனப்படுத்தி எங்க மேல திணிக்கிறத தமிழ்நாட்டு மண் என்றும் ஒத்துக்கொள்ளாது, என்றும் ஒத்துக்கொள்ளாது. எங்க திராவிட மாடல் முதல்வர் என்றும் ஒத்துக்கொள்ள மாட்டார். வாங்க வாங்கன்னு சொல்லி படிப்பு வளாகத்துல சொல்லி பட்டதாரிகளை உருவெடுத்த ஒரு தமிழ் சமூகத்தை, தமிழ் படிப்பை எங்களுக்கு ஏன்னா பாடம் நடத்திட்டு இருக்கீங்க? எங்களை பார்த்து நீ மத்த மாநிலத்துக்கு காப்பி அடிச்சு ஃபாலோ பண்ணும். உணவு திட்டத்தை நீங்க காப்பி அடிச்சா இல்லையா? 50 வருஷம் ஆச்சு. நீதி கட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட காலை உணவு திட்டத்தை ஒன்றிய அரசு பின்பற்றத்துக்கு 100 வருஷம் ஆச்சு. அப்ப நீங்களும் 100 வருஷம் பின்னாடி இருக்கிற இங்க ஒரு சாமானிய மக்களுக்கு எப்படி கல்வி கொடுக்குதுன்னு என்று பாடம் நடத்துனது தமிழ்நாடு. இன்னைக்கு ஏன் நான் டாக்டரா இருந்துட்டு இருக்கேன்? சமூக நீதியின் கொள்கையால் நான் டாக்டரா நின்று இருக்கேன். இல்லைன்னா எப்படி டாக்டர் ஆக முடியும்? என்ன மாதிரி பல ஆயிரக்கணக்கான டாக்டர்களை, பல கணக்கான அனிதாக்களை உருவாக்கிய தமிழ் சமூகத்திற்கு ஒரு கல்வி திட்டம். நீங்க என்ன பண்றீங்க? வெளியே துரத்து விட்டுருக்கீங்களா இல்லையா? நீங்களாம் உனக்கு படிப்பறாதுன்னு நீங்க என்ன பண்றீங்க? நுழைவு தேர்வு நுழைத்து கொடுத்து காலி பண்ணிட்டு கடைசியில புதுச்சேரி மாறி தமிழ்நாடே உருவாக்குறதுக்கோ மத்த மாநிலத்தை உருவாக்குறதுக்கு நீங்க வழிமுறை பண்றீங்களான்னு என்று கேள்வியை கேட்கிறேன் தோழர்களே.
அப்ப இது மொழியின் என்ற அடிப்படையில நிர்மலா சீதாராமன் என்ன பண்றாங்க, 2019-20 பட்ஜெட்ல இந்தி பேசாத மாநிலத்திற்கு 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க இந்திய வாத்தியார்களுக்கு. அப்ப இவங்க உண்மையான தமிழ் வாத்தியார் நியமிப்பாங்களா? இங்க ஒன்றிய அரசு நடத்தப்படும் பள்ளிகள், கேந்திரிய வித்யாலயா இருக்கட்டும், சைனிக் ஸ்கூலா இருக்கட்டும், ஒரு தமிழ் வாத்தியார் கிடையாது. மும்மொழி கொள்கை தானே. பசங்க வராங்களா இல்லைன்னா கூட நீங்க கல்வி ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கணுமா இல்லையா? பள்ளிக்கூட ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்படி வச்சிருக்கோமே நம்ம. உருது பள்ளிக்கூடம், தமிழ்நாட்டோட அரசு கல்வி கல்லூரி உருது பள்ளிக்கூடம் நடந்துக்கு, அங்க பசங்க வராங்களே, உருது ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டுல இருக்கிற மொழி அடிப்படையில மொழி ஆசிரியர்களுக்கு, பிடி டீச்சருக்கு, கணித ஆசிரியர் எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணுமா இல்லையா? நீ கேந்திரிய வித்யாலயம் நடத்தி அவ்வளவு நிதியில நடத்துறதுக்கு 53 சமஸ்கிருத ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கிற, 100 இந்திய ஆசிரியருக்கு சமஸ்கிருத நீ சம்பளம் கொடுக்கிற, ஆனா தமிழ்நாடு ஆசிரியர்கள் 0. இப்ப இதுதான் உங்களோட கல்வி திணிக்கும் முயற்சியான்னு கேட்கிறேன் நான். சோ மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இந்தியும் சமஸ்கிருதம் மட்டுமே நம்ம ஒதுக்கி நம்ம தமிழ் மக்களை கலாச்சார பண்பாட்டு ரீதியாக மறுபடியும் நம்மளை அடிமையாக்குற சதி திட்டத்தை எதிர்க்காதான் இந்த போராட்டத்தை களத்தை அமைச்சிருக்கோம் தோழர்களே. நம்ம இங்க கூடியிருக்க கூட்டம் வந்து இன்ஃபுளுன்சஸ் சொல்வேன் நான். ஒரு ஒரு தோழர்களும் இங்க வந்து பல லட்சக்கணக்கான மக்களை கொண்டு போய் செய்திகளை கொண்டு போய் சேர்க்கும் தன்மை படைத்தவர்கள். அவர்களுக்காக விழிப்புணர்வு செய்ய ஐயா இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களை வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.